மக்களே, ரெண்டு பேரும் அடிச்சுக்காம இருங்க. நான் அந்த மீன் கடை வரைக்கும் போய் மீன் வாங்கிட்டு வந்துடுறேன். நாங்கெல்லாம் அடிச்சுக்காம தான் இருப்போம். என் பக்கத்துல ஒருத்தி நிக்கிற வேற, அவள்கிட்ட சொல்லிட்டு போ. எவட்டி அவளை நோண்டலைன்னா உனக்கு நிம்மதியாவே இருக்காதா? நல்லா கேளுமா. இன்னும் சொல்லிட்டு கிளம்பவே இல்லை, அதுக்குள்ள சண்டை ஓட்டுக்கிறீங்க. உங்களை விட்டுட்டு நான் இப்ப எப்படி போறது? இன்னும் அடிச்சுக்கிட்டு செத்துருவீங்களே, சாவுங்க. இங்க வரு, யார் முதல்ல போய் டிவியை போடுறாங்களோ அவங்க தான் டிவி பார்க்கணும். நீ பார்க்குறேன்னு சொன்னீன்னா நல்லா இருக்காது, பார்த்துக்க. அப்படின்னா நீ டிவி பார்த்துக்கோ, நான் செல்லு பார்த்துக்கிறேன். சரி, அப்போ நீ போய் டிவி பாரு, நான் செல்லு பார்த்துக்கிறேன். நான் செல்லு பார்க்குறேன்னு நீ செல்லு பார்க்குறேங்கிறீல? ஆஹா, நீ தானே முதல் டிவியை போட்ட, நீயே டிவி பார்த்துக்கோ, நான் செல்லு பார்த்துக்கிறேன். ஏய், எனக்கும் காமிக்கணும் டி. ஆஹா, முடியாதுப்பா முடியாதுப்பா. ஏய், அடிக்காத டி, வலிக்கி வலிக்கி வலிக்கி. அலே, சண்டை போட்டுக்காம இருந்தீங்களாயா? ஏய், என்னடி அழுதுகிட்டு இருக்க? அம்மா, அவ மொத போய் டிவி போட்டு பாக்குறேனாம்மா. சரி நீ டிவி பாத்துக்கோ, நான் செல்லு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு நானும் பாப்பேன் அப்படின்னு நீ தானே முதல் டிவி பாப்பேனா, நீ போய் பாரு, நான் செல்லு பாத்துக்கிறேன்னு சொன்னதுக்கு போய் அடிக்கிறாமா. சரி பாவம், ஏதோ மூத்தவளா போயிட்டியே, அடிக்க வேணான்னு பார்த்தா என்னட்டி ஓவரா பண்ற? இப்ப பாரு நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. எம்மா அடிக்காதம்மா, வலிக்கி வலிக்கி. பாவம் என் பெரிய பிள்ளைய போட்டு ரொம்ப அடிச்சு புட்டேனே. எம்மா லூசி, எம்மா லூசி. என்னம்மா? சாரிம்மா லூசி, நீ பெரிய பிள்ளைல நல்லா பொறுப்பா இருக்கணும்ல. நீ பொறுப்பா இல்லாம தங்கச்சியை வம்பிழுத்ததுனால தானே அம்மா உன்னை அடிச்சேன். சாரி. சரிம்மா. இரு, அவளையும் கூப்பிடுறேன். எம்மா நிக்கி, எம்மா நிக்கி. என்னம்மா? இனிமே நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்காம இருக்கணும். அக்கா உன்ட்ட சாரி கேட்டுருவா. சாரி கேளியா லூசி? சாரிடி. நம்ம மூணு பேரும் இனிமே சந்தோஷமா இருக்கணும், சரிங்களா? நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க கூடாது, ஒத்துமையா இருக்கணும், சரிங்களா? சரிம்மா. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே அமுத்தி விட்டுருங்க. பாய்.